Hi Nithi Kutty channel. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். மதியம் லஞ்சுக்கு நான் வந்து காலிஃப்ளவர் கிரேவி பண்ணேன், அதுதான் எல்லாம் காமிக்க போகிறேன். சரி, நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீதானே என் காதலே என்னாலும்.
நான் 2 காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன், ஒரு 2 பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு பேன் வச்சு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி அதை நல்லா வதக்கணும். நல்லா வதங்கி வந்தாட்டி ஃப்ளேவர் கலர் மாறும் பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் இல்லை, நான் பெரிய சைஸாகவே எடுத்திருக்கேன். 2 தக்காளி, 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்துட்டேன். அதை அப்படியே அதில் வதக்க தேவையில்ல, அப்படியே போட்டுக்கலாம். அதுவும் வெங்காயத்தை ஆட் பண்ணி மிக்சி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். தான் அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு பெரிய பேன் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவுக்கு. நான் நல்லெண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். அது போட்டு 2 பட்டை போட்டிருக்கேன். அடுத்து சோம்பு 2 பட்டை போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் அரை ஸ்பூனுக்கு சோம்பு, கருவேப்பிலை கொஞ்சம், அதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். அது கொஞ்சம் நல்லா கிளறிட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு அடுத்து அரைச்சி வச்ச மசாலாவை எடுத்து அதில் போட்டு தண்ணி ஊற்றாமல் கிளறுங்க கொஞ்சம். அதுலேயே அந்த பச்சை வாசனை போயிடும், நல்லா எண்ணெய் திரண்டு வர மாதிரி இருக்கும். அப்போ நம்ம மசாலாவை ஆட் பண்ணோம்னா கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்கும், நல்லாயிருக்கும். அடுத்து கொஞ்சம் மிளகாத்தூள், மல்லித்தூள் கொஞ்சம் தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு தான் எல்லாமே. ஏன்னா எங்கள் பாப்பா வீட்டில் இருக்கனால குட்டி பாப்பா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் காரம் சாப்பிடுவாங்க. அதனால நாங்கள் கம்மியாக சேர்த்துக்கிறோம் எல்லாமே. கொஞ்சம் பிரியாணி மசாலா போட்டுக்கோங்க. நான் பிரியாணி மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க, அப்படியே கொஞ்சம் நல்லா கலருங்க மசாலாவோட. அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் திரண்டு வரும் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். நல்லா கிளறுங்க. அங்கே பாருங்கள், நல்லா மசாலா சூப்பராக இருக்கும் பார்க்கவே. கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. நான் மஞ்சள் அப்போ சேர்த்துல, அதனால் இப்போ சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் நான் மீன் மசாலாவும் சேர்த்துக்கிட்டேன், கறி குழம்பாட்டம் இருக்கும் அப்படின்ட்டு. வேணுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அடுத்து சுடுதண்ணியில் போட்டு நான் ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்தேன், அதை தான் ஆட் பண்ணுறேன். அதை போட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா அதோட ஃப்ளேவரெல்லாம் இறங்கணும். அந்த மசாலா இதெல்லாம் அந்த காயில் இறங்குனா நல்லாயிருக்கும். ஃப்ளேவர் பார்க்கவே உங்களுக்கு தெரியும். அதை அப்படியே போட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஒரு 2 டம்ளர் ஊற்றலான்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் ஒரு டம்ளர் ஊற்றிட்டாங்க. அடுத்து பத்தலை அப்படின்ட்டு நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஏன்னா தண்ணி குழம்பா வேணும்னா நீங்கள் கொஞ்சம் இன்னும் சேர்த்து தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் கிரேவியாட்டம் இருக்கிறனால எனக்கு போதும். இதுவே கொதிக்கணும். இப்போ மூடி வச்சுட்டு பார்ப்போம். பாருங்கள், இன்னும் தண்ணி சுண்டலை, இப்போ தான் தண்ணி அப்படியே கொதிக்குது. மேலெல்லாம் எண்ணெய் திரண்டுட்டு இருக்குது. கொஞ்சம் நேரம் அப்படியே சிம்மில் வச்சு கொதிக்க விட்டுட்டு இருக்கேன்.
தண்ணி சுண்டிருச்சுன்னா அடுத்து நம்ம கொத்தமல்லி தூள் போட்டு இறக்க வேண்டியதான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் தண்ணி இருக்குது இன்னும் கொஞ்சம். இப்போ பாருங்கள், கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. நல்லா தண்ணி கொஞ்சம் சுண்டி கொஞ்சம் அப்படியே கெட்டியாக இருக்குது. நம்ம இது போதுன்னா ஆஃப் பண்ணிக்கலாம். எனக்கு இது போதும், இந்த கிரேவி எண்ணெய்லாம் திரண்டு வந்திருக்கு. அதனால நான் இப்போ ஆஃப் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். வேறு இதுக்கு நான் கண்டெய்னருக்கு மாற்றிட்டு பாருங்கள், ஃபைனலாக முடிஞ்சிருச்சு. எனக்கு இது மாதிரி கிரேவியாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் இதோட ஃபைனலாக முடிச்சு நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். பாய்.